சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் சென்ரெட்டியூர் பழக்காரனூரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பெரிய மாரியம்மனின் அருள் பெறுவோம் வாருங்கள். வேண்டும் வரமளிக்கும், வந்தவரை வாழ வைக்கும் இக்கோயில் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது. பஞ்சம் பிழைக்க கிழக்கு பகுதியிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்தபொழுது ஒரு பெண் தனது கூடையை இறக்கி வைத்தாள். அக்கூடையை அவள் எடுக்க முடியவில்லை. கூடையில் இருந்த கல்லே சுயம்புவாக நின்று அம்மனாக அருள் பாலிக்கின்றார். பிறகு சிறிய கூரை அமைத்து அவ்வூர் மக்கள் அம்மனை வழிபட்டு வந்தனர். மனமுருகி வேண்டும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்ற ஸ்ரீ பெரிய மாரியம்மனுக்கு வருடந்தோறும் தை மாதம் கருநாளன்று பண்டிகை சாட்டப்பட்டு வியாழக்கிழமை சக்தி கரகம் எடுத்தும் பொங்கல் வைத்தும் ஊர் மக்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அக்கோயிலை பெரிய நாகம் ஒன்று காத்து வருகின்றதென்றும் அந்நாகம் இரவு நேரங்களில் எவரையும் தங்க விடுவதில்லை என்றும் பண்டிகை தினங்களில் மட்டுமே அக்கோயிலில் தங்க முடியும் என்றும் அவ்வூர் மக்கள் கூறுகின்றனர். இருபது வருடங்களுக்கு முன்பு இக்கோவில் புனரமைக்கப்பட்டு இப்பொழுது கம்பீரமாய் காட்சியளிக்கிறது. கோவிலின் முன்புறம் நந்தி சிலையும் பசு சிலையும் மணி மண்டபமும் நரி சிலையும் அமைந்துள்ளது. செல்வ விநாயகருக்கு தனி சன்னதியும் அமைந்துள்ளது. உண்மையான பக்தியுடன் மனமுருகி வேண்டுபவர்களுக்கு இந்த பெரிய மாரியம்மன் கனவிலும் அருள்வாக்கிலும் பல மனித ரூபத்திலும் வந்து அருள் பாலிக்கிறார். அன்புடன் வருபவர்களுக்கு சாந்த சொரூபிணியாகவும் வக்ரமாக நடந்து கொள்பவர்களுக்கு உக்கர லட்சுமியாகவும் காட்சியளிக்கிறார். இக்கோவிலிலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் சின்ன மாரியம்மன் கோவில் ஒன்று உள்ளது. பெரிய மாரியம்மன் அக்கா என்றும் சின்ன மாரியம்மன் தங்கை என்றும் கூறப்படுகிறது. இரண்டு கோவிலிலுமே ஒன்றாகவே பண்டிகை சாட்டப்பட்டு ஒன்றாகவே திருவிழாவும் நடக்கும் என்பதே மிகச் சிறப்பு. திருவிழா முடிந்த அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அன்று பூவாரி இறைத்தல் நிகழ்ச்சி நடைபெறும். சக்தி கரகம், சாமியின் எடுப்பு சிலை, சாமியின் நகைகள் மற்றும் சாமியுடைய அனைத்து பொருள்களும் பூவாரி கொட்டும் நிகழ்விற்கு வெளியே எடுத்து வரப்படும். அச்சமயம் அவ்வூர் பெண்கள் எல்லோரும் கோவிலின் முன்பு நீண்டு படுத்திருப்பர். தன்னை தாண்டி அவர்கள் கோயில் சிலை மற்றும் பொருள்களை எடுத்துச் செல்லும்போது சாமியே தன்னை தாண்டி வருவதாக எண்ணுகின்றனர். இதனால் தான் கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கும் என்று நம்புகின்றனர். இக்கோவிலில் பல அதிசயங்களும் உண்மை சம்பவங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. தனது வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஸ்ரீ பெரிய மாரியம்மனை தரிசித்து வாருங்கள். நீங்கள் பிறவி பயனை அடைவீர்கள். திருவிழாவின் போது பூசாரி சக்தி கரகமும் பக்தர்கள் பூங்கரகம் மற்றும் அக்னி கரகமும் எடுத்து வருவர். சில பக்தர்கள் நாக்கு மற்றும் கன்னங்களில் வேறுபட்ட அளவிலான அலகு குத்திக்கொண்டு பக்தியுடன் வருவர். பெண்கள் முளைப்பாரி மற்றும் மாவிளக்கு தட்டம் ஏந்தி அணிவகுத்து வரும் அழகான காட்சி எண்ணமெல்லாம் மாட்சி. அம்மனை மகிழ்விக்கும் வண்ணமாக நமது பாரம்பரியமான சேவராட்டமும் கும்மியாட்டமும் வெகு விமர்சையாக இங்கு நடைபெறுகிறது. பக்தர்களுக்கு கேட்கும் வரங்களை எல்லாம் அள்ளித்தரும் ஸ்ரீ பெரிய மாரியம்மன் சென்ரெட்டியூர் பழக்காரனூரில் எழுந்தருளியிருக்கிறார். தலவிருட்சம் வேப்பமரம். இத்தகைய சக்தி வாய்ந்த ஸ்ரீ பெரிய மாரியம்மன் கோவில் மேச்சேரியிலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இக்கோவில் பற்றி ஏதேனும் தகவல் தெரிய வேண்டுமென்றால் கமெண்ட் செய்யவும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அம்மன் அருள் பரவட்டும் எட்டு திக்கும்.